வணக்கம். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் இன்று ஜூலை பதினொன்றாம் தேதி மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ சான்றுடன் கூடிய அடையாள அட்டை வழங்கி வாராந்திர முகாம் நடத்தப்பட்டது. மேலும் இந்த முகாமில் அரசு எலும்பு முறிவு மருத்துவர் திரு பரணிதரன், காது மூக்கு தொண்டை மருத்துவர் திரு கணேஷ் ராஜா, மனநல மருத்துவர் திரு பாக்கியராஜ், கண் மருத்துவர் திருமதி லோகநாயகி ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவ சான்று வழங்கினார்கள். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு க சுப்பிரமணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முடநீக்கியல் வல்லுநர் திரு பிரபாகரன் அவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட முகாமில் நூற்று எழுபது மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவ சான்றுடன் கூடிய அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அரசியல் சிந்தனை செய்திகள் கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.